Hi friends, welcome back to our channel. போன வீடியோவில் நம்ம டிரேக் பேசேஜை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தோம். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. டிசம்பர் 1577ஆம் ஆண்டு டிரேக் 5 கப்பலோட 200 பேரோட இந்த பயணத்தை தொடங்கினார். இவர் ஏப்ரல் மாதம் போல் அர்ஜென்டினாவை அடைஞ்சார். அங்கே வேலையாட்களுக்கு இடையில் சின்ன பிளவு ஏற்பட்டது. அர்ஜென்டினாவோட இந்த பிளவை ஏற்படுத்தின 40 பேரை டிரேக் தூக்கில் போட்டார். இதுக்கப்புறம் அவரோட 2 கப்பலை அங்கேயே விட்டுட்டு மீதி இருக்கிற 3 கப்பலோட அவரோட பயணத்தை தொடங்கினார். பசிபிக் பெருங்கடலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே சரியான புயல் அடிச்சிச்சு. இப்போது இந்த 3 கப்பலும் தனித்தனியாக பிரிஞ்சு போச்சு. முதல் கப்பலில் இருந்தவங்க இந்த புயலில் டிரேக் இறந்துட்டாருன்னு நினச்சி திரும்பி இங்கிலாந்துக்கே போயிட்டாங்க. இரண்டாவது கப்பலில் இருந்தவங்க டிரேக் பேசேஜுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே காணாமல் போயிட்டாங்க. டிரேக் அந்த இரண்டாவது கப்பலை ஃபாலோ பண்ணிட்டு டிரேக் பேசேஜோட எல்லை வரையும் வந்தார். அங்கே உள்ள கடல் சீற்றத்தை பார்த்து இதுக்குள்ளே போனால் மரணம் நிச்சயம்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க நம்மளோட அடுத்த வீடியோ வரையும் வெயிட் பண்ணுங்கள். பாய்.